हम खाली हाथ आए हैं इस महफिल में, अल्लाह के खजाने को हम भर के जाएंगे इंशाअल्लाह। आराम आराम से, आराम से, इसमें सब मैं पीछे जो सब ठीक नहीं है वो ठीक से बैठ जाओ, आने वाले फिर पीछे बैठ जाएंगे। अब इधर उधर करके बैठने क्या होता, दूर से जगह खाली दिखेगा, उन्हें आ जाएंगे।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வந்திருக்கும் அனைவருக்கும் ஹைதர் அலி திப்பு சுல்தான் தக்னி அஹ்லே சுன்னத் வல் ஜமாஅத் பள்ளிவாசல் நிர்வாகத்தின் சார்பாகவும் நாகமொஹல்லா தக்னி அஹ்லே சுன்னத் வல் ஜமாஅத் மரக்கடை பள்ளிவாசலின் நிர்வாகத்தின் சார்பாகவும் எல்லோருக்கும் ஈத் முபாரக், ரமலான் முபாரக். அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது பெருநாள் தொழுகை தொழவிருக்கிறோம். அதனுடைய தொழுகை முறையை ஒரு முறை ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன்.
அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர்-ரஹ்மானிர் ரஹீம். بشيء من الخوف والجوع. الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று ஈத் பெருநாள் தொழுகை முடித்து நாம் பள்ளியை விட்டு வெளியே வந்திருக்கிறோம். ரமலான் மாதம் முழுவதும் நோன்பிருந்து நன்மையான வணக்கங்களை முடித்து ஜக்காத்தை கொடுத்து இன்று ஈத் பெருநாள் தொழுகை முடிப்பதற்காக ஈத் திடலை நோக்கி வந்த அனைத்து மக்களும் தொழுகை முடித்து அமைதியாக வெளியே சென்றார்கள். நம் நாகாமொஹல்லா, கோயம்புத்தூர் நாகாமொஹல்லா தக்னி அஹ்லே சுன்னத் ஜமாத், ஹைதர் அலி திப்பு சுல்தான் தக்னி சுன்னத் ஜமாத்தின் சார்பாக ஈத் பெருநாள் வாழ்த்துக்களை அனைத்து மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பெருநாளில் நாம் முக்கியமாக துவா செய்த விஷயம் என்னவென்றால், உலகத்தில் போர் என்னும் சொல்லே இல்லாமல் அல்லாஹ் நீ காப்பாற்ற வேண்டும். நம் தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய காலமெல்லாம் இணக்கமாக, ஒற்றுமையாக, வலிமையாக வாழ வேண்டும் என்று இந்த துவா செய்து கொண்டோம். வல்ல இறைவன் நம்மளுடைய துவாவை ஏற்று நம் அனைத்து மக்களும் ஒற்றுமையாக இந்திய சட்டத்தின் அடிப்படையில் மனித நேயம் பேணி பாதுகாத்து அன்புடன் வாழ வல்ல இறைவன் கிருபை செய்வானாக என்று துவாவுடன் முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.